ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Sivasaranam channel. ஒவ்வொரு மாதமும் சிவன் ராத்திரி வருது. ஆனால் மாசி மாதம் வரக்கூடிய சிவன் ராத்திரி மகா சிவராத்திரி. இந்த வருஷம் பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு மகா சிவராத்திரி வருது. சிவராத்திரி அப்படின்னா என்னென்னா, siva என்பது பரம்பொருள், ஞானம், நல்லது, மங்களம் என்பதை குறிக்கும். ராத்திரி என்பது இரவு. அதாவது அறியாமை இருளை நீக்கி ஞானம் பிறக்கும் புனித இரவு என்பது சிவராத்திரியோட ஆன்மீக அர்த்தம். புராணங்களின்படி இந்த இரவில் சிவபெருமான் லிங்கோத்பவராக ஜோதி வடிவில் வெளிப்பட்டார். அதனால தான் இந்த இரவு மிகச் சிறப்பானதாக கருதப்படுது. சிவராத்திரி அன்று பக்தர்கள் உபவாசம் இருந்து இரவு முழுவதும் விழித்து ஓம் நமச்சிவாய என்று ஜெபித்து சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து வழிபடுறோம். இந்த நாளில் பக்தியுடன் வழிபட்டால் நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறப் பெற்று பாவங்கள் நீங்கி மன அமைதி, ஆரோக்கியம் மற்றும் ஆன்மீக முன்னேற்றம் கிடைக்கும் என்பது நம்மோட எல்லாரோட நம்பிக்கையும். இந்த பதிவில் விரதம் எப்படி இருக்கணும், நான்கு கால பூஜை நேரங்கள் என்ன, எந்த நேரத்தில் என்ன அபிஷேகம் செய்யணும், சிவபுராணம், திருவாசகம், தேவாரம் இவைகளோட சிறப்பு என்ன, வில்வ இலையோட சிறப்பு என்ன, சிவனுக்கு பிடித்த மலர்கள் எல்லாம் என்னென்ன, யார் யாரெல்லாம் சிவனை வழிபட்டார்கள், சிவராத்திரியில் எந்த கோயிலுக்கு போகணும், சிவன் பாடல்கள் என்ன பாடலாம், இசை தெரியாமலே சிவன் பாடல்களை பாடலாமா, என்ன பிரசாதம் எல்லாம் செய்யலாம், இந்த மாதிரியான எல்லா கேள்விகளுக்கும் தெளிவான எளிமையான ஆன்மீகமான பதிலை இந்த பதிவில் பார்க்கலாம். சிவராத்திரி என்பது அறிவு வெளிச்சம் வெளிப்படும் இடம். புராணங்களின்படி இந்த ராத்திரியில தான் பரமசிவன் லிங்கோத்பவராக ஜோதி வடிவில் காட்சி தந்தார். பிரம்மா, விஷ்ணு அவருடைய அடிமுடி காண முடியாமல் ஆணவம் அகற்றப்பட்டாங்க. அம்பாள் பராசக்தியாக சிவனை வழிபட்ட நாள் மகா சிவராத்திரி. இந்த ராத்திரி முழுவதும் முழிச்சு சிவனை நினைத்து வழிபட்டால் நம்முடைய அகங்காரம் கலைந்து உள்ளத்தில் உள்ள சிவஜோதி வெளிப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் சிவராத்திரி பதினைந்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாலை ஆறு மணிக்கு தொடங்கி பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை ஆறு மணிக்கு முடியுது. பதினைந்தாம் தேதி காலை குளித்து உபவாசம் தொடங்கினோம்னா பதினாறாம் தேதி மாலை ஆறு மணிக்கு சாமியோட நெய்வேத்தியம் சாப்பிட்டு உபவாசத்தை முடிச்சுக்கலாம்.
மாலை ஆறு மணிக்கு பிறகு ஓய்வெடுக்கலாம். இந்த விரதத்தை எல்லாரும் இருக்கலாங்க. ஆரோக்கியமாக உடம்பு இருக்கிற எல்லாருமே இந்த விரதம் இருக்கலாம். குழந்தைகளுக்கும் கூட இந்த விரதத்தை பழக்கப்படுத்தலாம். சின்ன சின்ன பால் பழம் அந்த மாதிரி விஷயங்கள் கொடுத்துட்டு குழந்தைகளுக்கும் கூட இந்த விரதம் இருக்கிற பழக்கத்தை பத்து வயதுக்கு மேலேயே ஸ்டார்ட் பண்ணிடலாம். கர்ப்பிணிகள் வயிற்ற பட்டினி போட்டு விரதம் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அவங்க நல்லா சாமி கும்பிட்டாலே போதும். பாலூட்டும் தாய்மார்கள், மாத்திரை சாப்பிட்றவங்க இவங்கெல்லாம் வந்து போதுமான அளவு அளவு சாப்பிட்டு பக்தியோட சாமி கும்பிட்டா போதும். விரதங்கிறது உடம்பை சிரமப்படுத்தி இருக்கக்கூடாது, மனதை சுத்தப்படுத்துவதாக இருக்கணும். சரி, இந்த நான்கு கால பூஜை எப்பப்பெல்லாம் நடக்குது அப்படின்னா, முதல் கால பூஜை பதினைந்தாம் தேதி இரவு ஏழு முப்பதுக்கு இருக்குது. இதுதான் பிரம்மா வழிபட்ட காலம். இப்போ பால் அபிஷேகம் செய்யலாம், ரொம்ப சிறப்பு. நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் செய்யலாம். இதனால் இந்த பூஜை செய்கிறதுனால நம்முடைய கர்ம வினைகள் நீங்கும், ஆயுள் ஆரோக்கியம் பலப்படும். ரெண்டாம் கால பூஜை வந்து பத்து முப்பதுக்கு தொடங்குறாங்க. இது வந்து விஷ்ணு வழிபட்ட காலம். இந்த நேரத்தில் பஞ்சாமிர்த அபிஷேகம் சிறப்பானது. பால் பாயாசம் இல்லைன்னா கல்கண்டு சாதம் இதெல்லாம் செய்வாங்க. செல்வ வளம் சேருங்க இந்த சமயத்தில் சிவனை வழிபடும்போது. மூன்றாம் காலம் மிக முக்கியமான காலம். இதுதான் அம்பாள் பூஜை செய்த காலம். பதினொன்று நாற்பத்தி ஐந்துக்கு தொடங்குது. தேன் அபிஷேகம் மிக சிறப்பானதுங்க. வில்வ அர்ச்சனை கண்டிப்பாக செய்யணும் இந்த மூன்றாம் கால பூஜைக்கு. நெய்வேத்தியம் எள் சாதம் செய்யலாம். இது லிங்கோத்பவ காலம். இந்த நேரத்தில் தூங்கவே கூடாது. ஒரு வில்வமாவது வைத்து வழிபடணும். சிவனை இந்த நேரத்தில் வழிபடும்போது துன்ப நாசம் ஆகும், ஆன்ம ஞானம் கிடைக்கும். தம்பதியாக ஒன்றா சேர்ந்து குடும்பமாக ஒன்றா வழிபடும்போது செல்வம் பெருகும், மன அமைதி கிடைக்கும். நான்காம் காலம் தேவர்கள் ரிஷிகள் வழிபட்ட காலம். அதாவது நாலரை மணிக்கு, அது பதினாறாம் தேதியே வந்துடும். அப்போ கரும்புச்சாறு அபிஷேகம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. நெய் சாதம் செய்யலாம். இந்த நேரம் வழிபடுறது சகல நன்மைகளையும் கொடுக்கும். மூன்றாம் கால தியானம்ங்கிறது பதினொன்று நாற்பத்தி ஐந்துலேருந்து பன்னெண்டு முப்பது வரைக்கும். இந்த நேரம் ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. இந்த நேரத்தில் சிவனை நினைச்சு ஓம் நமச்சிவாயன்னு ஜபம் பண்ணி அமைதியாக தியானம் பண்ணுங்க. உள்ளத்தில் இருக்கும் நான் என்ற அகங்காரம் எரிந்து சாம்பலாகும். இங்கே கொடுக்குற டைம் எல்லாமே ரொம்ப ஃபிக்ஸடானு சொல்ல முடியாது. நீங்கள் எந்த கோயிலுக்கு போகிறீங்களோ அந்த கோயில் வழக்கப்படி கொஞ்சம் நேரத்தில் மாற்றம் இருக்கும். அந்த கோயிலில் என்ன ஃபாலோ பண்ணுறாங்கங்கிறத முதலையே தெரிஞ்சுட்டு கரெக்டாக அந்த டைமுக்கு போயிருங்க.
சிவராத்திரி அன்னைக்கு கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே sivapoojai செய்யலாம். ஆனால் நம்ம வீட்டில் தனியாக இருந்து செய்கிறக்கும் கோயிலில் எல்லோரோட சேர்ந்து சிவ அன்பர்களோட கலந்து சேர்ந்து சாமி கும்பிடும்போது அதோட சக்தியை நாம் கோயிலில் இருக்கும்போது நல்லா உணர முடியும். ஆனால் தனியாக போக முடியல, துணைக்கு ஆள் இல்லை, ரொம்ப தூரமாக இருக்குது கோயில், அந்த மாதிரி இருக்கிறவங்க வீட்டிலேயே கும்பிடுங்க. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் கோயிலில் போய் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போய் கும்பிடுங்க. சிவன் வந்து என்ன ரூபம் கொண்டவர் அப்படின்னா அவர் வந்து அரூபமானவர். அதாவது உருவம் கடந்த தத்துவம், அடியும் முடியும் இல்லாத ஜோதி பரம்பொருள். சிவலிங்கத்தில் ஏன் வில்வம் ரொம்ப முக்கியமாக இருக்குது அப்படின்னா அந்த மூன்று இதழ்கள் பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவனை குறிக்குது. அதனால் ஒரு வில்வ இலையில் நம்ம பூஜை செஞ்சால் கூட அது ஆயிரம் பூஜையுடைய பலனை கொடுக்கும் என்பது ஐதீகம். சிவனுக்கு என்னென்ன மலர்கள் பிடிக்கும் தெரியுமா? அரளி, கொன்றை, வில்வம், தர்பை, மந்தாரம், இந்த மாதிரி மலர்களெல்லாம் கொடுக்குறோம். துளசியும் கொடுக்குறோம். துளசி பயன்படுத்தக்கூடாதா, பயன்படுத்தலாமா? ரொம்ப கரெக்டாக தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். சிவராத்திரி அன்னைக்கு திருவாசகம் பாராயணம் செய்து மனசுத்தி பெறலாம். திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகாருங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். சரிங்க, இந்த பாடல்களெல்லாம் என்னால் பாட முடியல அப்படின்னா பார்த்து படிக்கலாம், வாசித்தோம்னா போதும். பிழை வருது அப்படின்னா முடிந்த வரையும் பிழை இல்லாமல் படிக்க முயற்சி செய்யலாம். இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு யார் யாரெல்லாம் சிவனை வணங்கினாங்க தெரியுமா? பிரம்மா, விஷ்ணு, அம்பாள், நவகிரகங்கள், தேவர்கள், ரிஷிகள், மனிதர்கள் மற்றும் உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் சிவனை வழிபட்டிருக்கு இந்த நேரத்தில். அப்பனுக்கு தத்துவம் சொன்ன முருகர் கூட சிவனை வழிபட்டிருக்காரு. விநாயகர் வழிபட்டிருக்காரு. பெருமாள் ராமேஸ்வரத்தில் ராமலிங்கம் பிரதிஷ்டை செஞ்சு வழிபட்டிருக்காரு. பிரம்மா அடியும் முடியும் காண முடியாமல் சிவனிடம் பணிந்தார். ராமர் லங்கையை வென்ற பிறகு சிவனை வழிபட்டார். இது மாதிரிங்க யானை, எறும்பு இதெல்லாம் கூட சிவனை வழிபட்டதாக புராணத்தில் இருக்குது. அதனால் சிவபக்திக்கு எல்லையே இல்லைங்க. எல்லா உயிரினங்களும் சிவனை வழிபடலாம். நவ கிரகங்கள் கூட சிவனை வணங்கினாங்கங்க. அதனால தான் சிவன் கிரகநாதன் அப்படின்னு அழைக்கப்படுறார். சிவபெருமானை வழிபட்டால் கிரக தோஷம் குறையும். என்னென்ன பிரசாதம் செய்யலாம்? ஆல்ரெடி சொல்லி சொன்ன மாதிரி சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம், எள் சாதம், நெய் சாதம். முடியலைன்னா வெறும் பழம் மட்டும் கூட போதும். ரொம்ப சிக்கலெல்லாம் வேண்டாம். பக்தி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
எத்தனை கோயிலுக்கு போகணும்? ஒரு கோயில் போனால் போதுமானது. ஆனால் நான்கு கால பூஜையும் அட்டன் பண்ணுங்கள். சிலர் வந்து பன்னெண்டு கோயில் போகணும்னு சொல்லுவாங்க, அது அவங்கவுங்க விருப்பம். விரதம் வந்து பதினைந்தாம் தேதி காலையில் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி சாமி படம்லாம் அலங்காரம் பண்ணி பூஜையோடு ஆரம்பிக்கிறோம் இல்லையா? பதினைந்தாம் தேதி முழுக்க விரதம்தான். பகலில் கண்டிப்பாக தூங்கவே கூடாது. அதே மாதிரி பதினைந்தாம் தேதி சாயந்தரம் கோயிலுக்கு போகிறோம். நாலு கால பூஜை நடக்குது இல்லையா? அதை முடிச்சுட்டு பதினாறாம் தேதி காலையில் ஆறு மணிக்கு விரதத்தை முடிச்சுக்கலாம், பிரசாதம் சாப்பிட்டு. கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்லேயே கும்பிட்றவங்களும் அதே மாதிரி தான் காலையில் ஆறு மணிக்கு விரதத்தை முடிச்சுக்கலாம். சரி, விரதம் முடிச்சுட்டு உடனே தூங்கலாமா சாப்பிட்டு அப்படின்னா தூங்கக்கூடாது. பதினாறாம் தேதி சாயந்தரம் ஆறு மணிக்கு சாமி கும்பிட்டு குறைந்தபட்சம் சிவபுராணம்னாலும் பாடிட்டு தான் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்புறமா. இல்லை சிவபுராணமெல்லாம் புக்கு வச்சு பாடிட்டுருக்க நேரம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அட்லீஸ்ட்டு சிவாய நமன் மட்டும்னாலும் சொல்லுங்கள். நீங்கள் என்ன வேலை பண்ணிகிட்டு இருந்தாலும் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தாலும் அமைதியாக அன்றைக்கி சிவாய நம அப்படின்னு சொல்லிகிட்டே இருங்க. கடும் விரதம் இருக்கணுமா, ஒன்று கூட சாப்பிடக்கூடாதா அப்படியெல்லாம் இல்லைங்க. ரொம்ப வயிற்ற காய போட்டு தான் விரதம் இருக்கணும்னு சாமி எப்போவுமே கேட்க மாட்டார். சின்ன சின்ன சாமி பிரசாதங்கள் சாப்பிட்லாம், ரொம்ப டயர்டாகாமல் பார்த்துக்கலாம். இரவு முழுக்க விழிக்க முடியாதவங்க என்ன பண்ணலான்னா மூன்றாவது காலம்னாலும் விழித்திருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான நேரம். ஓம் நமச்சிவாய இந்த ஐந்தெழுத்து நம்முடைய வாழ்க்கையை மாற்றும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.